வணக்கம். பாகம் 4 சித்திரை மாத ராசி பலன் மகர ராசி முதல் மீன ராசி வரைக்குமான 14/4/2024 முதல் 13/5/2024 வரைக்குமான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, முயற்சி நல்ல வெற்றி தரும். அரசு விவகாரங்களில் வெற்றி, நல்ல ஆதரவு, பண வரவு. தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். உடல்நிலை சற்று பாதிக்கப்படும். நடக்க முடியாமல் போவது, அல்சர் போன்ற வியாதிகள் படுத்தும். தனலாபம். வார்த்தைகளில் கவனம் தேவை. மற்றவர்களை அடக்கி ஆளும் எண்ணம் தோன்றும். உயர் பதவி தானாக தேடி வரும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வித்வான்களுக்கு நல்ல, அதாவது சங்கீதம், பாட்டு முதலிய வித்வான்களுக்கு நல்ல மாதம் இது. வீடு கட்டும் எண்ணம் வரும். சிலர் வீடு பூமிகளை விற்பனை செய்ய முயல்வர். சிலருக்கு கண்ணில் வலி வேதனை இருக்கும். சிலருக்கு குடியிருக்கும் வீட்டை காலி செய்து வேறு இடம் மாறி போவதற்கான அமைப்பு வரலாம். ஆபரண வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல மாதம் இது. கணவன் அல்லது மனைவி ஒருவருக்கு ஒருவர் லாபம் செய்வர். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு தேவை. இவை மகர ராசி அன்பர்களுக்கானவை. கும்பராசி அன்பர்களே, கோபம் கொப்பளிக்கும், அடக்கிக் கொள்வீர்கள். பேச்சில் நிதானம் தேவை. கோபமான வார்த்தைகள் வரும், பிரயோகிக்க வேண்டாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு புத்திர தோஷம் ஏற்படும். ஆசிரியர்களுக்கு நல்ல மாதம் இது. சிலர் புதிய பூஜைகள் எடுத்து செய்வர், அது பலிதமாகும். தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு கண்ணில் உபாதை காட்டும். சகோதரருக்கு உதவி செய்வர். வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், விற்றல் முதலியவைக்கு நல்ல மாதம் இது. வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உடல்நிலை பாதிப்பு இருக்கும். சிலருக்கு நடக்க முடியாமல் மூட்டு வலி, தசை வலி போன்ற தசை பிடிப்பு போன்றவைகள் இருக்கும். மனதில் சற்று தைரியம் குறைந்து காணப்படும். வியாபாரம் செய்பவர்கள் சுமாரான லாபம் பெறுவார்கள். கடன் அடைபடும். சிலருக்கு கடன் ஏற்படும். விசேஷ பயம் ஏற்படக்கூடும், அதாவது உயிர் பயம்.
எதை கண்டோ அஞ்சி நடுங்குவது போன்ற ஒரு பயம் இவை இருக்கும். சிலர் மன உற்சாகத்துடன் இருப்பார்கள். இவை அனைத்தும் கும்பராசி அன்பர்களுக்கானவை. மீனராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் சாதக நிலை. கோபம் மிகும். வார்த்தைகள் அனலாய் விழும். உடல் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். காய்ச்சல் போன்றவைகள், பிபி இவைகள் அதிகமாகும். வெளிநாடு வேலைவாய்ப்பு சாதகமாகும். வண்டி வாகனம் வாங்கலாம், விற்கலாம். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். வழக்கறிஞர்கள் விவாதங்களில் பங்கு பெறும் பொழுது நல்ல வெற்றி காண்பர். சகோதரர்களுக்கு வியாதிப்படுத்தும். உறவினர்களின் உதவி இருக்கும். தான் குடியிருக்கும் இடம் பெயர்ந்து வேறு இடத்திற்கு செல்லும் எண்ணம் தோன்றும். சிலர் வேறு இடத்திற்கு செல்வார்கள். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். சிலருக்கு கணவர் அல்லது மனைவி உடன் பிரிவு நேரலாம். நல்ல தனவரவு உண்டு. பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க முடியும். தைரியம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வாகனம் சேதமடையக்கூடும். சிலருக்கு வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்து ஏற்படலாம். ஆகையால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். வியாபாரிகளுக்கு நல்ல மாதம் இது. வீட்டில் சுப நிகழ்வு நடக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் மீனராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 4 நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.